சொல்லுங்க சார்.
இன்றைய தினம் அகில இந்திய மாநில அரசூழியர் சம்மேளனத்தினுடைய தேசிய செயற்குழு முடிவின்படி இந்தியா முழுவைக்கும் பத்தம்ச கோரிக்கைகளை வைத்து மத்திய அரசுக்கு தெரிவிக்கின்ற வகையில் இந்த ஆர்ப்பாட்ட போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். முக்கியமாக புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும். மத்திய அரசு தற்போது கொண்டு வந்துள்ள ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தையும் ரத்து செய்ய வேண்டும். எல்லோருக்கும் பயனளிக்கக்கூடிய பழைய ஓய்வூதிய திட்டத்தை தொடர்ந்து வழங்கிட வேண்டும். அரசு பணி நியமனங்கள் அனைத்துமே காலமுறை ஊதியத்தில் நியமிக்க வேண்டும். கான்ட்ராக்ட் முறை, அவுட் சோர்சிங் முறை போன்றவற்றை நிறுத்திக் கொள்ள வேண்டும். மற்றும் அனைத்து அந்த மாதிரி பணியில் இருக்கக்கூடிய அனைவரையும் காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும். குறிப்பாக புதிய கல்விக் கொள்கைகளை ரத்து செய்ய வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்தியா முழுவதும் இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் ஒரு பகுதியாக தூத்துக்குடி மாவட்டத்திலும் இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம்.
சார் பேர்?
சி எஸ் கிறிஸ்டோபர், மாநில துணைத் தலைவர், தமிழ்நாடு அரசு.